Hey guys, welcome to luxury Tamil. So guys, நான் தான் உங்களோட ஆரியா guys. Okay, இன்னைக்கான வீடியோவில் நாம வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ரோல்ஸ் ராய்ஸ் ப்ரௌட் ஓனர்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ரோல்ஸ் ராய்ஸ் ஓனர்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த ரோல்ஸ் ராய்ஸை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரோல்ஸ் ராய்ஸ்ங்கிறது வந்து ஒரு பிரிட்டிஷ் கம்பெனி. ஃபர்ஸ்ட் இவங்க வந்து கார் மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க 1904. அதுவும் மான்செஸ்டரில் வந்து இவங்க வந்து கார் மேனுஃபேக்சர் பண்ணுற ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து பிளேனுக்கான என்ஜினும் மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதுதான் இவங்களோட லெகசி. இப்போ வந்து இந்த ரோல்ஸ் ராய்ஸ் வந்து BMW groups வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ BMW தான் இதுக்கான எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் அவங்களுக்கு தான். ஸோ இன்னைக்கான வீடியோவில் வந்து நம்ம ரோல்ஸ் ராய்ஸில் வந்து Rolls Royce Ghost, Phantom, Wraith, அப்புறம் ஸ்பெக்டர் வந்து all new electric car. So இந்த நாலு கார்ஸையும் வந்து நம்ம சென்னையில் வச்சுட்டு இருக்காங்க, தமிழ்நாட்டில் வச்சுட்டு இருக்கவங்கள எல்லாரை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி அதோட என்ஜினை பற்றி பார்ப்போம். ஸோ ரோல்ஸ் ராய்ஸில் இருக்கிறது வந்து 6.7 லிட்டர், அதாவது 1750 cc V12 twin turbo charge petrol engine. So இது வந்து ஒரு ரோல்ஸ் ராய்ஸோட ஒரு லெகசி என்ஜின். கிட்டத்தட்ட பல வருஷமா வந்து எல்லா காருக்கும் இந்த சேம் என்ஜின் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த என்ஜினால 563 ஹார்ஸ் பவரையும் கிட்டத்தட்ட 820 NM டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். இதால வந்து 0 to 100 வந்து இந்த கோஸ்டால 4.5 செகண்ட்ஸ்லயும் ஃபேண்டமால 5.3 செகண்ட்ஸ்லயும் ரீச் பண்ண முடியும். ரேத்தால இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாவே ரீச் பண்ண முடியும். ஸோ இதுதான் இந்த என்ஜினோட ஸ்பெக். அதே மாதிரி இதுல வந்து டார்க்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 820 to 900 NM of torque உங்களுக்கு கிடைக்கும். டாப் ஸ்பீடாக வந்து இது வந்து 250 வரைக்கும் கிளாக் பண்ணும். ஸோ இதில் வந்து கோஸ்ட் அப்புறம் ரேத் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆல் வீல் டிரைவ் ஆப்ஷன்லையும், அப்புறம் வந்து ஃபேண்டம் வந்து ரேர் வீல் டிரைவ் ஆப்ஷன்லையும் வருது உங்களுக்கு. ஸோ இதோட பெட்ரோல் இன்ஜினை பார்த்துட்டோம். ஸோ அடுத்ததாக வந்து ரோல்ஸ் ராய்ஸ் ஸ்பெக்டரில் வந்து இவங்க வந்து ஒரு ஆல் நியூ எலக்ட்ரிக் மோட்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட பேட்டரி கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 102 கிலோவாட் ஹவர் வந்து பேட்டரி கெப்பாசிட்டி இருக்கு. ஸோ இந்த பேட்டரி வந்து ஒரு மோட்டர், ரெண்டு மோட்டர் வந்து பவர் பண்ணுது, ஒன்று ஃப்ரண்ட்டு ஒன்று ரேரு. ஸோ இந்த மோட்டரை வந்து கிட்டத்தட்ட பவர் பண்ணுறது வந்து 576 ஹார்ஸ் பவர் இது கொடுக்குது. அதே மாதிரி வந்து டார்க் எடுத்துக்கிட்டிங்கன்னா 900 NM of torque கொடுக்குது. ரேஞ்ச் கேட்டிங்கன்னா ஒரு டைம் நீங்கள் சார்ஜ் பண்ணீங்கன்னா 530 கிலோமீட்டர் வந்து இது ரேஞ்சாக கொடுக்கும். இது வந்து ஆக்சலரேஷனும் ரொம்ப ஃபாஸ்ட்டு, கிட்டத்தட்ட 4 செகண்ட்ஸ்லேயே இது வந்து 0 to 100 clock பண்ணிடுது. அதே மாதிரி டாப் ஸ்பீடு வந்து 220 230 பக்கம் இது போகுது. ஸோ ரோல்ஸ் ராய்ஸ் கோஸ்டோட பிரைஸ் வந்து என்னன்னு வருதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6.9 க்ரோர்ஸ்லேருந்து 7.95 க்ரோர்ஸ் வரைக்கும் வருது. அதே மாதிரி ஃபேண்டம் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு 10.5 க்ரோர்ஸ் வரைக்கும் வருது. நீங்கள் ஸ்பெக்டர் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஆல் நியூ எலக்ட்ரிக் கார் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவுமே வந்து 10 க்ரோர்ஸ் வந்து உங்களுக்கு வந்துருது பிரைஸ். ஸோ இதுதான் இந்த காரோட டீடைல்ஸ். இப்போ இந்த காரை வச்சுக்கிட்டு இருக்க ஓனர்ஸை நம்ம பார்த்துருவோம். ஸோ நம்ம லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட்ல இருக்கிற செலிபிரிட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா டைரக்டர் சங்கர். ஸோ இவரை பற்றி சொல்லவே தேவையில்ல, இந்த பிரம்மாண்டத்தின் டைரக்டர் தான் டைரக்டர் சங்கர். ஸோ இவர்கிட்ட இருக்கிறது வந்து ரோல்ஸ் ராய்ஸோட கோஸ்ட். இவரும் ஒரு கோஸ்ட் வச்சிருக்காரு. இவர்கிட்ட வந்து ஸோ இவர் வந்து எடுத்தா எல்லாம் பெரிய படம் தான் எடுக்குவார். ஸோ அதனாலேயே பெரிய கார் வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ரீசெண்டாக இந்தியன் 2 வந்து இவர் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ தேட்டரில் வந்து வேற லெவல் போயிட்டுருக்கு. நானும் போய் பார்க்கணும். நீங்கள் பார்க்கலன்னா கமெண்ட் பண்ணுங்கள், யார் யார் பார்த்துருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இவர் இந்த கார் வாங்குறதுக்கு காரணம் இவரோட சொத்து மதிப்பு, அதாவது நெட்வொர்த் கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய். இவர் டைரக்டர் மட்டும் கிடையாது, ஒரு பெரிய ப்ரொடியூசரும் கூட. ஸோ கைஸ், அடுத்த ஆள் யாருன்னா actor Vijay. So actor Vijay பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது தமிழ்நாட்டில் நினைக்கிறேன். ஸோ ஏன்னா இப்போ அவர் இப்போ அரசியலுக்கு வந்திருக்காரு. ஸோ அவர் வந்து ஒரு படத்துக்கு வந்து கிட்டத்தட்ட 100லேருந்து 150 கோடி வந்து சம்பளமாக வாங்குறாரு. இவர்கிட்ட இருக்கிற கார் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரோல்ஸ் ராய்ஸோட கோஸ்ட் வச்சிருக்காரு. ஸோ இவரோட நெட்வொர்த் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1500 கோடிக்கு மேலே இருக்கும் இவரோட நெட்வொர்த். ஸோ வந்து விக்கிபீடியாவில் வந்து 2021 420 crores வந்து காட்டுது. ஆனால் இப்போ வந்து அது அப்டேட் ஆயிருக்கும். ஸோ அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது வந்து ஆக்டர் தனுஷ். ஸோ இவர்கிட்டயும் ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கோஸ்ட் கார் இருக்கு. ஸோ இவரு வந்து சினி இண்டஸ்ட்ரீஸே one of the leading actor. So இவரோட நெட்வொர்த் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 crores வந்து இவரோட நெட்வொர்த்தாக இருக்கு. ஏன்னா இவர் வந்து ஆல்ரெடி ஆக்டர் ரஜினிகாந்தோட மருமகனும் கூட இவர். அடுத்ததாக த லெஜெண்ட் படத்தை எடுத்த த லெஜெண்ட் சரவணா ஸ்டோர்ஸோட ஓனரான சரவணா செல்வரத்னம் சாரோட நம்ம கார் கலெக்ஷன்ஸ்ல என்னென்ன கார் இருக்குன்னு இப்போ நான் சொல்றேன். அவரோட கார் கலெக்ஷன்ல வந்து ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கோஸ்ட், ஒரு ஃபேண்டம், அப்புறம் ஒரு ரேத் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, நிறைய கார்ஸ் வச்சிருக்காரு. அவரோட கார் கலெக்ஷன்ஸையும் நான் வந்து ஐ பட்டன்ல கொடுக்குறேன், நீங்க பாருங்க, செக் பண்ணி பாருங்க. ஸோ அவரோட நெட்வொர்த் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 2000 கோடிக்கு மேலே போகுது. ஏன்னா வந்து சரவணா ஸ்டோர்ஸுங்கிறது வந்து ஒரு பெரிய ஸ்டோரு. ஸோ அடுத்ததாக வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலோட ஓனரான பிரதாப் சி ரெட்டி அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அவர்கிட்ட வந்து ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் ஃபேண்டம் கார் இருக்குது. இவரோட வளர்ச்சி வந்து பயங்கரமான வளர்ச்சி. ஒரு டாக்டர்லேருந்து இன்னைக்கு வந்து பெரிய லீடிங் பிஸ்னஸ் மேனாக இருக்காரு. இந்தியாலே ஒன் ஆஃப் the பெரிய பில்லியனர் இவர். ஸோ இவருக்கு வந்து 1991 வந்து ஒரு பத்மபூஷன் அவார்டு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இவர்கிட்ட கிட்டத்தட்ட 6000 ஃபார்மசி இருக்கு. அந்த 6000 ஃபார்மசியும் ஹாஸ்பிட்டலும் சேர்ந்து இவருக்கு நெட்வொர்த்தா 24,000 கோடி வந்து நெட்வொர்த்தா இருக்கு. ஸோ இவர்கிட்ட ரோல்ஸ் ராய்ஸ் இருக்கிறதுல வந்து எந்தவித தப்புமே கிடையாது. ஸோ அடுத்ததா யாருன்னு பார்த்தீங்கன்னா சன் டிவியோட சேர்மேனான கலாநிதி மாறன். ஸோ இவரை பத்தி உங்களுக்கு தெரியாம இருக்க வாய்ப்பே இல்லை. இவர் வந்து நிறைய ஒரு லீடிங் பிஸ்னஸ் மேன்ல one of the business man. So இவர்கிட்ட வந்து ஒரு பிரைவேட்டா ஒரு ஜெட்டே இருக்கு. அந்த ஜெட்டோட அந்த வீடியோவும் நான் ஐ பட்டன்ல கொடுக்குற, செக் பண்ணி பாருங்க. ஸோ இவர்கிட்ட இருக்கிறது வந்து ரோல்ஸ் ராய்ஸோட ஃபேண்டம் 8, இப்போ புதுசாக வந்த மாடல். ஸோ இந்த காரோட பிரைஸ் வந்து கிட்டத்தட்ட 10 to 11 crores வரைக்கும் போகுது. ஸோ சன் நெட்வொர்க் வந்து இவரோடது தான். ஸோ இந்த சன் நெட்வொர்க்கோட நெட்வொர்க் பார்த்தீங்கன்னா அதுவும் கிட்டத்தட்ட 25,000 கோடி வந்து இருக்கு. அப்ப இந்தியாலேயே இவரும் ஒரு பெரிய புள்ளி தான். அடுத்ததாக நம்ம லலிதா ஜுவல்லரியோட ஓனரான கிரண் குமாரை பத்தி பார்க்க போறோம். ஸோ இவரும் வந்து one of the leading business man. இவரோட நெட்வொர்க் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1200 கோடி இருக்கு. ஸோ இவர்கிட்ட இருக்கிற கார் பார்த்தீங்கன்னா ரோல்ஸ் ராய்ஸ் கோஸ்ட் வச்சிருக்காரு. அடுத்ததா வந்து பாஷம் பிரதர்ஸ். ஸோ இவங்க என்ன கார் வச்சிருக்காங்கன்னா இவங்க வந்து ரோல்ஸ் ராய்ஸோட ஸ்பெக்டர் வச்சிருக்காங்க. All new.